சுவையான வாழைப்பூ வடை பண்றதுக்கு தேவையான பொருட்களோட லிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கோம். அப்புறம் இந்த வீடியோட கடைசிலையும் திருப்பி இந்த லிஸ்ட்டை டிஸ்பிளே பண்ணுவோம். ஸோ வாங்க இப்போ பார்க்கலாம் வாழைப்பூ வடை எப்படி பண்றதுன்னு. வாழைப்பூ வடைக்கு தேவையான துவரம் பருப்பையும் கடலை பருப்பையும் குறைஞ்சது மூணுல இருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை எடுத்து ஒரு மிக்சியில சேர்த்துக்கிட்டோம். அப்புறம் அது கூட ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், உப்பு, இது ரெண்டுத்தையும் சேர்த்து கொஞ்சம் ஆஹ் கொர கொரன்னும் இல்லாம ரொம்ப வந்து மையவும் இல்லாம அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு வெங்காயம், உங்களுக்கு பூண்டு வேணும்னா கூட நீங்க பொடியா கட் பண்ணி போட்டுக்கலாம். பொடியா அரிஞ்சு போட்ட பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் நம்ம வந்து அரிஞ்சு மோர்ல ஊற வச்சிருக்க வாழைப்பூ அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் அதுக்கு தேவையான மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயம் இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. ஸோ இதை பிசைஞ்சுக்கிட்டு வடை வடையா தட்டிக்கோங்க. த வானல்ல எண்ணெய் விட்டு சூடானதும் ஒண்ணுத்த போட்டு டெஸ்ட் பண்ணுங்க. சப்போஸ் உடையிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க உங்ககிட்ட சப்போஸ் பருப்பு இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் கடலை மாவு, அரிசி மாவு, கொஞ்சம் ரவை, இந்த மாதிரி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கரெக்டான பதத்துக்கு வர வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒன்றுத்த ஃபர்ஸ்ட் போட்டு ட்ரை பண்ணி டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு சப்போஸ் காரம் கம்மியாக இருக்குன்னா பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மற்றது எல்லாத்தையும் இப்போ ஒன்ஸ் கன்ஃபார்ம் ஆனது எல்லாத்தையுமே தட்டி எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி ரொம்ப தீயாம ப்ரௌன் கலர் ஆற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. ஸோ இந்த சுவையான சிம்பிளான வாழைப்பூ வடை நீங்களும் ட்ரை பண்ணுங்க. வாழைப்பூ வடை செய்யறதுக்கு தேவையான பொருட்களோட லிஸ்ட்டை தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. இது கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இருக்கும், வேணும்னா அங்கே ரெஃபர் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த ரெசிபியான வாழைப்பூ தொகையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பூ தொகையல் செய்யறதுக்கு தேவையான பொருட்களோட லிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவோட கடைசியில இந்த இன்கிரீடியன்ட் லிஸ்ட்டை திருப்பி டிஸ்பிளே பண்ணுவோம் உங்களோட ரெஃபரன்ஸ்க்காக. வாங்க இப்போ பார்க்கலாம் வாழைப்பூ துவையல் எப்படி பண்றதுன்னு. ஒரு வானல்ல எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு பொரிச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஜீரகமும் போட்டு பொரிச்சுக்கிட்டு நமக்கு தேவையான அளவு உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, அப்புறம் தனியா, காஞ்ச கொத்தமல்லி இது எல்லாத்தையும் சேர்த்து லோ ஒரு மீடியம் ஃப்ளேம்ல கருகாம கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம அரிஞ்சு வச்சிருக்க பொடியா பொடியா அரிஞ்சு வச்சிருக்க வெங்காயத்தையும் சேர்த்து இதுல வந்து வதக்குங்க. ஸோ இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம பொடியா அரிஞ்சு வச்சிருக்க வாழைப்பூ மோர்ல ஊற வச்சு வச்சிருக்கோம் கருப்பாகாம இருக்கிறதுக்காக, அந்த வாழைப்பூவையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் பச்சை கொத்தமல்லியும் போட்டு வதக்குங்க. ஸோ இது இந்த நேரத்துல உங்களுக்கு உப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயம் இது எல்லாத்தையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சைஸ், ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி அதுல கல் மண் எதுவும் இல்லாம அது எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி அதையும் இந்த வாழைப்பூ மேலேயே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஜஸ்ட் அதோட ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்குங்க. இதை ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுடுங்க. அது நல்லா வதங்கட்டும். ஏன்னா நம்ம வாழைப்பூவை தண்ணி ஊற்றி வேக வைக்கல. ஜஸ்ட் இது எவ்வளோ நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் பெட்டராக இருக்கும். ஸோ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் ஒரு மிக்சர் ஜாரில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தண்ணி ஊற்றாம நல்லா அரைச்சிக்கலாம். கொஞ்சம் வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதை மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னொரு தடவை கூட இதை வந்து நீங்கள் வதக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் எக்ஸ்ட்ராவாக வேணும்னா இன்னொரு தடவை தாளிச்சும் கொட்டலாம் மேலே, பெட்டராக இருக்கும். ஸோ நம்ம வாழைப்பூ தொகையல் ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வாழைப்பூ பருப்பு உசிலி எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். So stay with us. சுவையான வாழைப்பூ பருப்பு உசிலி பண்றதுக்கு தேவையான பொருட்களோட லிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கோம். இந்த வீடியோட கடைசியிலும் திருப்பி இந்த இன்கிரீடியன்ட் லிஸ்ட்டை போடுவோம், பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ வாழைப்பூ பருப்பு உசிலி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான துவரம் பருப்பு, கடலை பருப்பை குறைஞ்சது மூணுல இருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சு தண்ணி இருத்து ஒரு மிக்சியில சேர்த்துக்கிட்டு காஞ்ச மிளகா, மஞ்சள் தூள், உப்பு, உங்களுக்கு பிடிக்கும்னா பெருஞ்சீரகமும் சேர்த்து ஃபிளேவருக்கு அரைச்சுக்கோங்க. தண்ணி விடாம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அரைச்ச பருப்பு மிக்சரை ஒரு பிளேட்ல போட்டு நல்லா மெல்லிசா தட்டி நடுவுல கொஞ்சம் ஹோல்ஸ் பண்ணி நம்ம இப்போ இட்லி பானையில வச்சு வேக வைக்க போறோம். ஸோ இதை வந்து ஒரு இட்லி பானையில ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வெந்துடுச்சு. இதை வந்து ஸ்க்ரேப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விடுங்க. இது ஆறினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சியில போட்டு ஒரு நாலு அஞ்சு பல்ஸ் பண்ணுங்க. கண்டினியூஸா அரைக்காதீங்க, பேஸ்ட் ஆயிட போகுது. கொஞ்சம் பல்ஸ் பண்ணீங்கன்னா உதிரி உதிரியா வரும். இப்போ நம்மளோட paruppu usili ரெடி. வாங்க அடுத்து தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வானல்ல எண்ணெய் விட்டு சூடானதும் கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு பொரிச்சுக்கிட்டு நம்ம அரிஞ்சு மோர்ல ஊற வச்சிருக்க வாழைப்பூவை நல்லா பிழிஞ்சு எடுத்து அதை இன்னொரு தடவை வேணும்னா கூட கழுவி நல்லா தண்ணி இல்லாம பிழிஞ்சு அதை வந்து இதுல சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த வாழைப்பூ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்த்து இன்னொரு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கு தேவையான தண்ணி விட்டு இதை நல்லா வேக விடுங்க. ஸோ இப்போ வாழைப்பூ வெந்துடுச்சுன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பருப்பு உசிலியை போட்டா வேலை முடிஞ்சிடும். தண்ணி நல்லா சுண்டட்டும். தண்ணி நல்லா சுண்டினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க பருப்பு உசிலியை மேலே போட்டு மிக்ஸ் பண்ணி கொத்தமல்லி தூவி நீங்க இறக்கிடலாம். அவ்வளவுதான், நம்மளோட ஹெல்தியான டேஸ்டியான வாழைப்பூ பருப்பு உசிலி ரெடி. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க அப்பாவோட சார்பா நன்றி, வணக்கம். ஹரே கிருஷ்ணா.